பாஜகவினுடைய அடிமையாக அதிமுக இருக்கிறது என்று எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய அந்த விமர்சனம் அப்ப இல்லைன்னு ஏத்துக்கலாம்ல. பாஜகவினுடைய அடிமை அதிமுக இல்ல, அதிமுக ஒரு டிமாண்ட் பண்ண முடியுது, மோடிட்ட ஒரு டிமாண்ட் பண்ண முடியுது, அமித்ஷாட்ட டிமாண்ட் பண்ண முடியுது. OPS வரக்கூடாதுங்க, வந்தா நாங்க ஜன என்டிஏ வந்துல அது சரியா வராதுன்னு சொல்றாருன்னா அப்ப அவர் அடிமையா அந்த மாதிரி இல்லைன்னு தானே அர்த்தமாகுது.
பாரத பிரதமர் அவர்கள் சந்தித்தது, அலோ சொன்னது, வணக்கம் சொன்னது, கைகுலுக்குனது இரநூத்தி எழுபத்தி மூணு பேர்.
ம்.
அந்த பட்டியலே பாரத பிரதமர் அலுவலகத்திலிருந்து நமக்கு கிடைச்சது.
சரி.
இரநூத்தி எழுபத்தி நாலாவது ஆளாக திரு OPS சந்திச்சிருக்கலாம்ல.
ம்.
மரியாதைக்குரிய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அவர் தொடங்கி திரு ஓபிஎஸோடு அணிவகுத்திருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் கடைசி தொண்டன் வரைக்கும் நூறு சதவீதம் தன்மானத்தை விட்டு சுயமரியாதை விட்டு இன்னும் பாஜக என்டிஏ அணியில் நீங்கள் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது வந்தது. காலம் கடந்து விட்டது என்று எடப்பாடி சொன்னாலும் காலம் கனியும் என்று திரு OPS காத்திருக்கிறார்.
சரி.
எப்படி பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை, இனி ஒருபோதும் இந்த தேர்தல் மட்டுமில்லை எந்த தேர்தலிலும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்கிற உறுதியோடு பயணித்தார்ல யாரு?
எடப்பாடி
Edappadi Palanisamy. இந்த உறுதி தளர்ந்து இப்ப போயிட்டார்ல. ஒருபோதும் திரு ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன் என்கிற உறுதியான நிலைப்பாடு, அதை தளர்த்துவதற்கு எவ்வளவு காலம் ஆகும்? திமுகவினர் வீடு வீடா போய் வாக்காளர்களை பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நிலைப்பாடு.
பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா எந்த வகையில எப்படி சொல்றீங்க?
எல்லா வகையிலும் திரு திரவி உட்பட இந்த பார்வையாளர்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம பார்த்துருக்கோம் வலைத்தளங்கள்ல.
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரா.
திரு OPS அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்த பிறகே உங்களை உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சிருந்தோம். பட் ரெண்டு முப்ப ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் OPS அவர்களை பொறுத்தவரை திரு ஓபிஎஸ்க்கு ஆதரவான சில நிலைப்பாடுகளை பல்வேறு பேட்டிகள் மூலமாக நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தீங்க. ஸோ இந்த முடிவு அப்படிங்கிறது வந்து நீங்கள் முன்னாடி ஒரு கணித்த ஒன்றாக இருந்ததா, அல்ல வேறு வழி இல்லாமல் அதை இது நோக்கி பயணம் செய்ய வேண்டிய ஒரு தேவை திரு ஓபிஎஸ்க்கு ஏற்பட்டதுன்னு சொல்லலாம்?
மரியாதைக்குரிய திரு OPS அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பாரதிய ஜனதா கட்சி மீது ஒரு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டிருந்தார்.
சரி.
நம்ம அதை பார்த்தோம். அது ஏன்னா அந்த முதல் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடர்வதற்கு, திரு Edappadi Palanisamy தலைமையிலான இந்த ஆட்சி தொடர்வதற்கு திரு OPS அவர்களை இணைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற இணைத்து அவருடைய அந்த OPS அவர்களுடைய ஆதரவாளர்கள் அந்த ஒரு பத்து பன்னிரெண்டு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இல்லைன்னா Edappadi Palanisamy முதலமைச்சரே இல்லை, அந்த ஆட்சி இருந்திருக்கிறாது.
ம். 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 ம்.
அந்த நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் இந்த இணைப்புக்கு முன்முயற்சி எடுத்ததுனால அவர் தொடர்ந்து ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருந்தார்.
ம். ம். சரி.
பல சந்தர்ப்பங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பலர் கருத்துக்களை தெரிவித்தாலும் திரு OPS அவர்கள் அதையெல்லாம் மறுத்து தொடர்ந்து நாங்கள் அவங்களோட இணக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிந்தவுடனே சி வி சண்முகம் ஒரு கடுமையான விமர்சனம் வைத்தார். பாஜகவால் தான் எங்களுக்கு தோல்வி, மிகப்பெரிய அளவில் அவங்களோட போனது தப்பு அப்படிங்கிறது.
ம். தப்பு.
தம்பிதுரை, கடம்பூர் ராஜு பலருமே அந்த விமர்சனத்தை வைத்தார்கள். அன்றைக்கு OPS ஒருங்கிணைப்பாளராக இருந்தார்.
ம்.
உடனே அந்த சிவிஎம்னுடைய அந்த சி வி சண்முகத்தினுடைய அந்த பேட்டி வந்த அடுத்த பத்தாவது நிமிடமே அல்ல பாரதிய ஜனதா தேர்தலில் வெற்றி தோல்வி சகஜம், அதுக்காக நம்ம ஒரு தோழமை கட்சியை கூட்டணி கட்சியை விமர்சிப்பது தவறு, தொடர்ந்து இந்த பாஜக கூட்டணியில தான் அதிமுக அணிவகுக்கும், தொடர்ந்து செல்லும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் இணை ஒருங்கிணைப்பாளர் Edappadi Palanisamy யும் அதே கருத்தை வலியுறுத்தி பண்ணாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு இருந்துட்டு இருந்தது.
ம்.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் பாஜகவிலிருந்து வெளியேறி திரு Edappadi Palanisamy தனித்து நின்ற போதும் கூட திரு OPS திரு எடப்பாடி பழனிசாமியால் விலக்கி வைக்கப்பட்டு தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்கிற ஒரு அமைப்பை தொடங்கி பயணித்த அவர் என்டிஏ அணியில தான் இருந்தார்.
ம். விலக்கப்பட்ட ம். ம்.
பாஜகவினுடைய இணக்கமான போக்கில் தான் இருந்தது. இப்போ எங்கே பிரச்சனை உருவானதுன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான என்டிஏ அணி திரு Edappadi Palanisamy தலைமையிலான அதிமுகவோடு உடன்பாடு என்று டெல்லியில முடிவெடுத்த உடனே அவருடைய அழுத்தத்தின் காரணமாக பாஜக திரு ஓபிஎஸ்ஐ புறக்கணிக்கிறதோ என்கிற பார்வை வந்தது.
ம்.
ஏன்னா இரண்டு முறை திரு அமித்ஷா வந்தபோது இவர் முயற்சி பண்ணாரு, சந்திப்புக்கு முயற்சி பண்ணாரு.
சந்திப்புக்கு முயற்சி நடக்கல.
அவர் அமித்ஷா சந்திக்காத வருத்தம் கூட திரு OPS அவர்கள் வெளியில சொன்னார். திரும்ப இங்கே சென்னைக்கு திரு அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு வார காலத்தில் அந்த ஒரு நட்சத்திர விடுதியில் திரு EPS அழைச்சி உட்கார வச்சுட்டு இந்த கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போனார்ல.
ம்.
அப்போ திரு OPS நிலைப்பாடு தொடர்பாக செய்தியாளர்கள் கேட்டபோது அது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு அமித்ஷா கடந்து போயிட்டார்.
ம். ம்.
அப்ப தான் தனிமைப்படுத்தப்படுகிறோமோ புறக்கணிக்கப்படுகிறோமோ அப்படிங்கிற எண்ணமும் உணர்வும் அப்போதும் அவருக்கு ஏற்பட்டது. ஆனாலும் கூட தொடர்ந்து இருந்தார்.
இல்ல, இது அமித்ஷா பொறுத்தவரை அந்த நேரத்துல என்ன சொன்னார்னா, அந்த கட்சிக்குள்ள நாங்க அதிமுக கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு, அதுக்குள்ள நாங்க போக விரும்பல, என்டிஏ கூட்டணியில இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். OPS இல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லவே இல்லை.
இல்லை, நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல அது எந்த கட்சி பிரச்சனை? உட்கட்சி பிரச்சனை தானே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உட்கட்சி பிரச்சனையில் பாஜக தலையிட்டு தானே அந்த ஒரு இணக்கமான போக்கை உருவாக்குனாங்க.
ம். அப்போ அவங்க விரும்பி இருக்கிறாங்க.
அதுதான் இப்பவும்
எங்களுக்கு எங்களுக்கு வந்து நீங்க ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அவர்கள் சரி நம்மால் முடிந்து செய்யலாம்னு நினைச்சு செய்திருக்கலாம்.
ஆமா ஆமா இப்போவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்த முடியும் என்கிற பார்வை பாஜக, மத்திய பாஜக, மாநில பாஜகவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணிக்கிற பலருக்கும் அந்த எண்ணமும் உணர்வும், எடப்பாடி தவிர உணர்வும் இருக்கிறது. மூத்த முன்னோடிகளிலிருந்து கடைசி தொண்டன் வரைக்கும் இருக்கிறது. திரு OPS அவர்களும் திருமதி வி கே சசிகலா அவர்களும் தொடர்ந்து அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், ஒன்றிணைந்த அதிமுக தான் திமுகவுக்கு எதிராக களமாட முடியும்னு சொன்னாங்கல்ல.
சரி.
ஸோ அந்த நிலைப்பாட்டிலிருந்து இவர்கள் மாறிவிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான பார்வை அவருக்கு வந்தது.
இல்ல.
அப்போதிருந்தே திரு OPS அவர்கள் வந்து சரி பார்ப்போம், காத்திருப்போம், காலம் கனியுங்கிற மாதிரி காத்திருந்தார்.
சரி.
திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வந்த பொழுது அவரை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்கிறாரு, கொடுக்கப்படலை.
நேரம் கொடுக்கப்படல. ம்.
ரெண்டு நாள் பயணமாக வந்து தூத்துக்குடி, திருச்சி, கங்கை கொண்ட சோழபுரம் என்று பல்வேறு பகுதிகளுக்கு போய் பாரத பிரதமர் அவர்கள் சந்தித்தது, ஹலோ சொன்னது, வணக்கம் சொன்னது, கைகுலுக்குனது இரநூத்தி எழுபத்தி மூணு பேர்.
கங்கை கொண்ட சோழபுரம்.
அந்த பட்டியலே பாரத பிரதமர் அலுவலகத்திலிருந்து நமக்கு கிடைச்சது.
ம். சரி.
இரநூத்தி எழுபத்தி நாலாவது ஆளாக திரு OPS சந்திச்சிருக்கலாம்ல.
ம்.
திரு EPS அவருக்கு ஒரு ஒன்றரை நிமிஷம் கொடுத்தாருல, அது மாதிரி இவருக்கு ஒரு ஒரு நிமிஷமாவது கொடுத்துருக்கலாம்ல.
ம். ம்.
ஒரு ஹலோ சொல்லி ஹலோ அவாரியோ அதுதானே பண்ணியிருக்கணும், பண்ணலை.
ம்.
ஆக இதில் திரு எடப்பாடியினுடைய விருப்பம் என்பது, நான் அவரை சேர்க்க விரும்பவில்லை, என்டிஏ அணியிலும் அவர் இருப்பது எனக்கு ஒரு உரசலாக நெருடலாக இருக்கிறது என்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த கோரிக்கையை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை ஏற்றுவிட்டதோ, அதனால் தான் நம்மை சந்திக்காமல் புறக்கணிக்கிறார்களோ அப்படின்னு பார்வை.
ம். ம். அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இதுல மூலமா எப்படி எடுத்துக்கலாம்னா, பாஜகவினுடைய அடிமையாக அதிமுக இருக்கிறது என்று எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய அந்த விமர்சனம் அப்ப இல்லைன்னு ஏத்துக்கலாம்ல. பாஜகவினுடைய அடிமையா அதிமுக இல்ல, அதிமுக ஒரு டிமாண்ட் பண்ண முடியுது, மோடிட்ட ஒரு டிமாண்ட் பண்ண முடியுது, அமித்ஷாட்ட டிமாண்ட் பண்ண முடியுது. OPS வரக்கூடாதுங்க, வந்தா நாங்க ஜன என்டிஏ வந்துல அது சரியா வராதுன்னு சொல்றாருன்னா அப்ப அவர் அடிமையா அந்த மாதிரி இல்லைன்னு தானே அர்த்தமாகுது.
அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி, தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர்களால் கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுக்கப்பட்ட மாபெரும் இயக்கம். ஏழு முறை இந்த மண்ணிலே ஆண்ட கட்சி, முப்பத்தோரு ஆண்டுகள் மாநில ஆட்சி கட்சியாக இருந்தது. எப்போதும் யாருக்கும் ஒருபோதும் அடிமையாக இருந்ததில்லை, இருக்காது, இனிமேலும் இருக்காது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
சரி.
ஆனால் இங்கே திரு OPS அவர்கள் வந்து என்டிஏவனுடைய விசுவாசி. ஏன்னா இப்போ புதுசாக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் கூட பல பொது வெளிகளில் கடந்த இரண்டு வாரத்துக்கு முன்பு வரைக்கும் சொன்னார், திரு OPS என்டிஏ அணியில் தான் இருக்கார், எங்களோட தான் இருக்காங்க, அமமுகவும் எங்களோட தான் இருக்காங்கன்னு சொன்னார்ல.
ம். அதை தாண்டி ஒண்ணு சொல்றாரு, என்கிட்ட கேட்டா நான் டைம் வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஆ அது வந்து இவர் வந்து உண்மைக்கு மாறான தகவலை தெரிவித்திருக்கிறான்னு சொல்லிட்டு ஆதாரங்கள்லாம் காட்டினார், கா காட்டினார்.
அவர் ஒரு மெசேஜ் காமிக்கிறாரு.
அதை நம்ம கடந்து போயிடுவோம். என்னென்னா, ஒரு அரசியல் தளத்தில் இவர் வந்து உண்மையை நான் சொல்லிடுறேனே, இந்த பாரத பிரதமருக்கு சந்திக்க அனுமதி கேட்டு கடிதம் எழுதி வைத்துவிட்டு திரு நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக இருக்கிறார், அவரிடம் தகவல் தெரிவித்து விட்டு அனுப்பலாம் அப்படின்னு தான் ஆறு முறை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டார்.
ம்.
திரு OPS அவர்கள் எந்த எண்ணிலிருந்து எந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டாரோ திரு நயினார் நாகேந்திரனுக்கு அதிலே ரெண்டு மூணு முறை பேசியிருக்காங்க.
சரி.
அப்போ தகவல் இல்லையோட ஒரு குறுஞ்செய்தி அனுப்புகிறார். அதுவுக்கும் தகவல் அதற்கும் தகவல் அதற்கும் தகவல் இல்லை என்ற உடனே இப்போ பிஎம் ஆஃபீஸிலேருந்து நமக்கு ஒன்றும் சிக்னல் வரல, இங்கேருந்து கடிதத்தை அனுப்பிடுறார்.
பதில் இல்ல. ம். ம். ம்.
அனுப்பிட்டு தான் இப்படி ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு கடிதம் எழுதுங்கிறத பொதுவெளிகளில் ஊடகங்களுக்கு கூட அனுப்பிட்டார்.
ம்.
அது கூட விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், பத்து முறை ஃபைனான்ஸ் மினிஸ்டராக பத்து ஆண்டுகள் இருந்தவர், அதிமுக அவனுடைய தலைமை பொறுப்பில் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், இவர் போய் பிரதமரை பார்க்கறது என் பாக்கியம்லாம் சொல்லலாமா அப்படின்னு கூட இருந்தது.
ம். ஆமா.
அந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்தும் கூட சந்திக்க மறுப்பு என்று வந்த பொழுது இந்த அவருக்கு நடத்துகிற அதிமுக உரிமை மீட்பு குழுவினுடைய பிரதம ஆலோசகர் இருக்கார்ல, மரியாதைக்குரிய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள், அவர் தொடங்கி திரு OPS அணிவகுத்திருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் கடைசி தொண்டன் வரைக்கும் நூறு சதவீதம் தன்மானத்தை விட்டு சுயமரியாதை விட்டு இன்னும் பாஜக என்டிஏ அணியில் நீங்கள் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது வந்தது.
ம். ம். ம்.
அவர் பொறுமை காத்தார். ஆனால் இயக்கத்தை வழிநடத்துகிற எல்லோருமே ஒருங்கிணைந்து இந்த நிலைப்பாடு வேண்டாம் அப்படின்னு. பொதுவாக திராவிட இயக்க தலைவர்கள் அடிக்கடி சுயமரியாதை தன்மானம் பேசுவாங்கல்ல, அந்த சுயமரியாதை தன்மானத்தின் அடிப்படையில் விலகி வந்திருக்கிறான்னு பார்ப்போம்.
சரி. அடுத்து என்ன பண்ண போறாரு?
அரசியலில் பல்வேறு விதமான நிலைப்பாடுகள் எடுக்கலாம்.
ம்.
இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கிறது.
தனி கட்சி தொடங்குற மாதிரி
எந்த நிலைப்பாட்டிற்கும் அவர் செல்வார். இப்போ வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு, இல்லை இல்லை அங்கே இல்லை.
ம். ம். சரி.
அவருடைய ஒரே நோக்கம், ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை என்பது கட்சி ஒன்றிணைய வேண்டும்.
ம்.
அப்படி இல்லை இல்லை அதுதான் சொல்றேன்.
அது ம்.
இன்னும் அந்த முயற்சி இருக்கு, இன்னும் பேசிட்டு இருக்காங்க. திரு Edappadi Palanisamy தலைமையிலே அணிவகுத்து கொண்டிருக்கிற, இன்றும் அவரோடு இருக்கிற, நம்ம ஒரு எட்டு ஒன்பது மாசமா பேசினோம்ல, ஒரு ஆறு பேர் சந்திச்சு பேசினாங்கல்ல, அந்த ஆறு பேரோட இன்னும் ஒரு சிலரும் கூட கள யதார்த்தம் வேறாக இருக்கிறது, கூட்டம் வரலாம், நமக்கு ஓட்டுகள் வராது, தயவு செய்து கட்சியை ஒன்றிணைப்போம் அப்படிங்கிற பார்வையோட இன்னும் திரு எடப்பாடி பழனிசாமியை அணுகி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு கூட
சார், இதை இன்னும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது அந்த முயற்சி நடக்கலாம். எப்போதுமே இது போன்ற பிளவுகள் வரும்போது தொடர் பேச்சுவார்த்தைகள் இருக்கும். ஆனா அது ஒவ்வொரு முறையும் தடுக்கப்படுதில்லை. இப்ப நீங்க எந்த விஷயத்திலேயே பாஜக சார்ந்த பிரதான பிரதான தலைவராக இருக்கக்கூடியவர்கள்ட்டே அவர் பேசி இது வேணான்னு முடிவு பண்றாரு. இங்க உள்ளவர்கள்ட்டையும் பல முறை சொல்கின்ற பொழுதும் பல செய்தியாளர் சந்திப்பிலையும் தனிப்பட்ட சில நேர்காணலும் இந்த எடப்பாடி ஒவ்வொரு முறையும் தெளிவுபடுத்துறாரு. அதனால காலம் கடந்து போச்சு, அது முடிஞ்சு போன விஷயம், அதை பத்தி பேசாதீங்கிறாரு. இது போல எங்க கனிய போது இனிமேல் எப்படி இவர்கள் சேர்க்கப்படுறதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. சோ அதற்கான அடுத்த வாய்ப்பா இருக்கிறது ஒன்று ஒரு தனி கட்சி அல்லது இன்னொரு கட்சியோடு தன்னை இணைத்துக் கொள்வது, இதை தவிர வேற என்ன வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க OPS?
நான் அடிக்கடி ஆமா இல்லை, அதுதான் ஒன்றிணைவோம் ஒருங்கிணைவோம் என்கிற அந்த கோஷம் இருக்குல்ல, அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் வரைக்குமே அது தொடரும். தேர்தல் அறிவிப்பு வர வரைக்குமே இந்த கோஷம் தொடரும்.
சரி.
காலம் கடந்து விட்டது என்று எடப்பாடி சொன்னாலும் காலம் கனியும் என்று திரு OPS காத்திருக்கிறார்.
சரி.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியாது என்கிற எண்ணமும் உணர்வும் பாஜகவுக்கு இருக்கிறது, இன்னும் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற இன்றைக்கு அறுபத்தஞ்சு எம்எல்ஏல ஒரு பத்து நாற்பது பேர் கட்சி ஒன்று சேர்ந்தாதாங்க நாங்கள் ஓட்டு கேட்க போக முடியும் அப்படிங்கிற சொல் சொல்லியிருக்காங்க. ஒரு அழுத்தம் இருக்கிறது. எப்படி பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை, இனி ஒருபோதும் இந்த தேர்தல் மட்டுமில்லை எந்த தேர்தலிலும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்கிற உறுதியோடு பயணித்தார்ல யாரு?
எடப்பாடி.
Edappadi Palanisamy. இந்த உறுதி தளர்ந்து இப்ப போயிட்டார்ல. ஒருபோதும் திரு OPSஐ சேர்க்க மாட்டேன் என்கிற உறுதியான நிலைப்பாடு, அதை தளர்த்துவதற்கு எவ்வளவு காலம் ஆகும்? வாய்ப்பு இருக்கிறது, வெறுங்கும் போது வாய்ப்பு இருக்கிறது நிச்சயமா.
தேர்தல் நெருங்கும் தேர்தல் நெருங்கும் போது அதுக்கான வாய்ப்பு
ஏன்னா திரு அமித்ஷா அவர்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு விஷயம் சொன்னார். திரு OPSC EPSCயும் அழைச்சி தென் மாவட்டங்களில் ஒரு பத்து நாற்பது தொகுதிகளில் அமமுக தினகரனுடைய ஆதரவு வாக்குகள் அதிமுக வெற்றியை பாதிக்கும் என்று எனக்கு மத்திய உளவுத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. எனவே ஒரு பதினைந்து இடங்கள் கொடுங்க, அமமுகவை நம்மளோட சேர்த்துக்குவோம் அப்படின்னு. ஆனால் எடப்பாடி பிடிவாதமாக மறுத்து விட்டார். என்ன நடந்தது? தென் மாவட்டங்களில் அடி வாங்கியாச்சு, மிகப்பெரிய அளவில் அடி தோல்வி ஆகி போச்சு. நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலினுடைய ஒட்டுமொத்த ரிசல்ட்டை பாருங்க. பதினஞ்சு இடங்கள்ல மூன்றாவது இடம், ஏழு இடங்கள்ல கட்டுத்தொகை இழந்துருச்சு. அந்த சட்டமன்ற தொகுதி வாரியாக பதிவான வாக்குகளை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்துருக்காங்க சட்டமன்ற தொகுதிகள்.
சட்டமன்ற தொகுதிகளில் சொல்றீங்க.
ஆஹ் இன்னும் நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரண்டாவது இடம் மூன்றாவது இடம், வெறும் பதினோரு இடங்கள்ல தான் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அதனால தான் அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருநூறு பிளஸ் அப்படின்னு களத்துக்கு வந்துட்டாங்க. இருநூறுக்கு மேலே அவங்களுக்கு சட்டமன்ற தொகுதி வாரியாக வெற்றி கிடைச்சிருக்கு. எனவே அந்த இருநூறு பிளஸ்ன்னு சொல்லி களமிறங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போட்டாங்க. அவங்க பொறுப்பாளர்களை போட்டு பாக பொறுப்பாளர்கள்னு சொல்லிட்டு இவர் வந்து Edappadi Palanisamy தொகுதி வாரியாக ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்றார். திமுகவினர் வீடு வீடாக போய் வாக்காளர்களை பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வெற்றியை தடுக்க வேண்டும் என்றால் கட்சி ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிறதான் நிலைப்பாடு.
பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா எந்த வகையில எப்படி சொல்றீங்க?
அது எல்லா வகையிலும் திரு திரவி உட்பட இந்த பார்வையாளர்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம பார்த்துருக்கோம் வலைத்தளங்களில் அவர் படம் போட்ட வாட்சு, ஸ்மார்ட் ஃபோனு, பல்வேறு விதமான பொருட்கள். இன்னும் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிட்ட நாற்பது தொகுதி அவருக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்களா? நாற்பது தொகுதியை நீங்கள் வெற்றி பெற்று கொண்டு வரணும். ஒவ்வொரு அமைச்சர்களும் இருபது தொகுதி முப்பது தொகுதி கையில் எடுத்துட்டாங்க.
டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
வெற்றி முக்கியம் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இப்படி வேகமா வெறியா வேலை வெறியா வேலை பார்த்துட்டு இருக்க திமுக திமுக தலைவரை போய் திரு OPS சந்திக்கிறாரு.
வெறியா வெறியா இருக்கு. ஆ இது இல்லை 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 அது பல அவரும் சொல்லிட்டாரு, நானுமே பல பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கேன். மரியாதைக்குரிய ஒரு OPS அவருடைய மனைவி இறந்த இருபதாவது நிமிடம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரை போய் மருத்துவமனையில் சந்தித்து அவர் கரங்களை பற்றி ஆறுதல் தெரிவித்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நிமிடம் அந்த அவருடைய அந்த உடலை எடுத்து பெரியகுளம் போகிற வரைக்கும், ஆம்புலன்ஸில் போகிற வரைக்கும் அங்கே இருந்து அவர் அப்புறம் தான் முதலமைச்சர் போனார். திரு OPS அவருடைய தாயார் இறந்த செய்தி கேட்ட உடனே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதல் தெரிவித்ததோடு முப்பதாம் நாள் காரியம் முடிஞ்சு சென்னை வந்த அன்றைக்கே திரு OPS வீட்டிற்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் சென்று ஆறுதல் தெரிவித்தார்கள்.
ம்.
அந்த மனிதாபிமான அடிப்படையில் அவர் வந்து போய் சந்திச்சார். இந்த தியாசபிக்கல் சொசைட்டி இருக்குல்ல, அவர் அதில் உறுப்பினராக இருக்கிறார் திரு OPS.
ம்.
ஓ சென்னையில் இருக்கிற போது ஒவ்வொரு நாளும் காலை அங்கே தான் நடைப்பயிற்சிக்கு போவார். பல முறை சந்திச்சிருக்கிறாங்க.
ம்.
ஒன்று இவர் போகிற போது முதலமைச்சர் முடிச்சுட்டு வந்திருப்பார்.
இல்ல, இல்ல. இப்ப நீங்க அந்த அந்த இல்ல சார், இல்ல சார், இல்ல, இல்ல.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்
அந்த நடைபயணம் அந்த வாக்கிங் வந்து பிரச்சனையே இல்ல.
ஆ அதுதான் சொல்ல வரேன்,
சந்திக்கிறது பிரச்சனை. ஆனா அதற்கு பிறகு வீட்டுல போய் சந்தி அந் ஆ.
அதுதான் அதுதான் அதைத்தான் சொல்ல வரேன். அங்கே சந்தித்த போது இது மாதிரி அண்ணன் இறந்துட்டாரு, அதுக்கு துக்கம் விசாரிக்கணும்னு நினச்சேன், கேரளாவில் கோயிலுக்கு போயிட்டேன், நீங்களும் உடல்நலக்குறைவு அப்படின்னு கேள்விப்பட்டு மருத்துவமனை வரணும்னு சொல்லி நான் சொன்னேன்.
ம், ம். ம்.
நம் நம்ம உதவியாளர்கள் வந்து வீட்டுக்கு வந்தோடனே பார்க்கலான்னு சொன்னாங்க. ஆமாம் வாங்க, சாயங்காலம் வாங்கலேன் பார்ப்போம் அப்படின்னு. யார்?
ம்.
முதலமைச்சர் திரு ஓபிஎஸ்ட்ட சாயங்காலம் வாங்குங்கிறார்.
ம், ம். ம்.
அப்போ OPS அவர்கள் மாலை அங்கே போகிறாரு. அவரோடு அவரை சந்திக்க வந்து அவருடைய பையன் ரவீந்திரநாத்தையும் அழைச்சிட்டு போகிறார்.
ம்.
நானும் வரப்பான்ற உடனே போய் பார்க்குறாங்க.
ம்.
இது மரியாதைக்குரிய மறைந்த மு க முத்து அவர்கள் அந்த மறைவு தொடர்பான துக்கம் விசாரிக்கவும் முதலமைச்சரிடம் நலம் விசாரிப்பது, இது தாண்டி அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார்.
ம். இல்ல அது ஸ்டேட்மெண்ட் குடுப்பாங்க சார்.
அரசியல் இல்லை.
வழக்கம் போல ஒரு சந்திக்கும்போது. இல்ல, இல்ல நீங்க சொல்ற விஷயம் ஓகே.
ஆமாம் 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 இல்லை
வழக்கமா அது மாரி சந்திப்பு நடக்கும். மரியாதை நிமித்தம் சந்திச்சு போனாங்க. இல்ல இந்த மனுவ குடுத்துட்டு போலான்னு வந்தேன். இந்த ஒரு சில கோரிக்கைகள் இருக்கு. இதெல்லாம் அரசியல்வாதிகள் வந்து வழக்கமா சொல்லக்கூடிய ஒண்ணுதான். ஆனா இந்த சந்திப்பு நடந்தக்கூடிய இந்த காலகட்டம் இருக்குல்ல, இவரு என்டிஏல இருந்து வெளியேறக்கூடிய அந்த ஒரு இது, ஒரு பதட்டமான சூழலு, அடுத்து காலையில மீட் பண்ண, அப்புறம் ஈவினிங், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்க்கும்போது அ ஒரு வெளிய இருந்து பார்க்கக்கூடிய ஒரு அதிமுக தொண்டருக்கு இது எப்படி எடுத்துக்க முடியும்?
ஆ ஆ
எப்படி எடுத்துக்க தோணும்?
இல்லை இப்போ அந்த இல்லை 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 ஆமாம் ஆமாம் திமுக எதிர்ப்பு என்பது இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மனதிலே கனன்று கொண்டிருக்கிறது, மாற்று கருத்தே இல்லை.
அதுதான். அந்த எதிர்ப்பு இருக்குல்ல, திமுக எதிர்ப்பு. ம். ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் தளத்திலிருந்தும் ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்றுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே கட்சியை தொடங்கினார்.
ம்.
தொடர்ந்து அவர் எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழு அவர் மறைவு வரைக்குமே அந்த தீவிர எதிர்ப்புணர்வு, இருதுருவ அரசியல் என்பது இருந்தது.
சரி.
அதையும் தாண்டி செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்ற பிறகு இன்னும் தீவிரத்தன்மை, அதுவரை எதிர்கட்சி என்கிற நிலை மாறி எதிரி கட்சிகளாக இருவரும் பாதித்து ஒரு வன்ம அரசியலே, புரட்சியாளர் எம்ஜிஆர் காலத்தில் இருதுருவ அரசியல் இருந்தது, செல்வி ஜெயலலிதா காலத்தில் அது வன்ம அரசியலாக மாறியது.
ம்.
கொள்வனை கொடுப்பனை கூடாது, யார் வீட்டுக்கும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யாரையும் சந்திக்கக்கூடாது, பேசக்கூடாதுங்கிற அளவில் இருந்தது. எனவே இந்த தீவிரத்தன்மை இருக்குல்ல, இந்த தீவிரத்தன்மை செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு குறைஞ்சிருச்சு.
ம்.
அதற்கு பிறகு நடந்த நாளை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்களை நான் பார்த்துருக்கேன், நேரடியாகவே பார்த்துருக்கேன்.
ம்.
திமுக அமைச்சர்களோடு அதிமுக எம்எல்ஏக்கள் பேசுவது, பரஸ்பரம் மாமா மச்சான் அண்ணன் தம்பின்லாம் உறவாடுவது என்பது இருந்தது. பழைய தீவிர எதிர்ப்புத்தன்மை குறைந்து போயிடுச்சு.
சரி.
ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் திமுக எதிர்ப்புணர்வும் இன்னும் கலந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இந்த எண்ணம் உணர்வும் மரியாதைக்குரிய OPS அவர்களுக்கு தெரியும் தானே, அவரோடு பயணிக்கிற எல்லோருமே அண்ணா திமுகவினர் தானே.
ம். ஸோ
அதை தாண்டி திமுக ஆதரவு நிலையை எப்படி எடுப்பார் நீங்க சொல்றீங்க?
ம்.
இப்போ சொல்றேன், கவியரசு கண்ணதாசன் ஒரு படத்தில் பா பாடல் எழுதியிருப்பார். கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு, காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு அப்படின்னு. அதுதான் இந்த கதை தான். கதை கட்டுதல் என்பது அரசியல்.
ஒருபோதும் திமுக ம்.
ஒருபோதும் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க மாட்டாங்க.
ம்.
இன்னொரு உதாரணம் சொல்றேன். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு மரியாதைக்குரிய அவருடைய மனைவி வி என் ஜானகி அம்மையார் அவர் கலைஞரை சந்தித்து அவங்க ஆதரவோடு தேர்தல் நின்றதுனால எவ்வளோ பெரிய தோல்வி, மிகப்பெரிய தோல்வி. அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உணர்வு. அந்த உணர்வை காயப்படுத்தும் வகையில் ஒருபோதும் திரு OPS முடிவெடுக்க மாட்டார், திமுக போக மாட்டார்.
சார்.
நூறு சதவீதம் இது உண்மை.
ம். அப்ப நான் முன்னாடி கேட்டு திருப்பி கேட்கிறேன்.
அது ஏதாவது தான் வரும்.
தனி கட்சியோ அல்லது இன்னொரு சாய்ஸ் கூட சொல்றாங்க, விஜய் அப்படிங்கிற.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தேர்தல் நெருங்க நெருங்க என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம், யார் யாரோடும் கைகோர்க்கலாம்.
ம். ம். ம்.
இந்த இருதுருவ அரசியலை தாண்டி திமுக அதிமுக இதை தாண்டி தொடர்ந்து கட்சி ஒருங்கிணைய வேண்டும், ஒன்றிணைய வேண்டும் என்கிற இந்த பயணத்தினுடைய இறுதியாக ஒன்றிணையாத நிலை வந்து தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் நிச்சயமா அவர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்.
ம். இன்னொன்று நீங்க சொன்னீங்க, தென் பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அதிமுக கடந்த தேர்தலில் சந்திச்சாங்க. கடந்த தேர்தலில் மட்டுமல்ல, அது பாராளுமன்ற தேர்தலையும் கூட எதிரொலித்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க.
எதிரொலிச்சது.
ஸோ நான் இப்போ ஒரு இணக்கமான நிலையை ஏற்படுத்துவதற்காக தென் பகுதியில் அதற்கான ஒரு முயற்சி நடக்கிற மாதிரி இல்லை. திரு நயினார் நாகேந்திரன் அவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர் தான், இப்போ தமிழக பாஜகனுடைய தலைவராக இருக்கிறாரு. அங்க ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது எடப்பாடியை வரவேற்று பெரிய அளவில் விருந்து முக்கியமான தலைவர்கள் அதுல போய் கலந்துக்கிறாங்க. அதிமுகவை சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்த பெரிய நிர்வாகிகள் அவங்களும் அதுல கலந்துக்கிறாங்க. ஸோ இவர்கள் ஒரு இணக்கமான சூழலை அந்த தென்பகுதியில நாங்க பாஜக அதிமுக இணைந்திருக்கிறோம், அந்த வாக்குகளை எங்களால் அதை பெற முடியுங்கிற ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி நடக்குது. அந்த முயற்சி பலிக்குமா, நடக்குமா?
ஆமாம், அவர்களுடைய முயற்சியும் அவர்களுடைய நம்பிக்கையும் பலன் அளிக்காது என்பதுதான் என்னோட வாதம்.
எப்படி சொல்றீங்க?
அதாவது திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த முக்குலத்தோருடைய ஐக்கானா அடையாளமாக அந்த பகுதிகளில் பார்க்கப்படுகிறாரா?
ம்.
நூறு சதவீதம் இல்லை. அவரை சார்ந்த அவருடைய அந்த திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவர்கள் மட்டுமே தான் அது.
ம்.
திரு OPS, திருமதி சசிகலா தினகரன் இந்த மூன்று பேருக்கும் உள்ள அந்த ஆதரவு என்பது முக்குலத்தோர் மட்டுமல்ல, அதை தாண்டி ஒரு நூற்றி ஆறு சமுதாயம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர் நிலைப்பாட்டில் இருக்கிறது.
ம்.
என்ன காரணம்?
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம்.
இல்ல அது ஓகே, அதனால அதான் சொல்றேன். அதை மா அதற்கான ம்.
அதை அதை சரிப்படுத்த முடியாதுங்கிறேன். இதை தென் மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு நிர்வாகிகள் திரு Edappadi Palanisamy கிட்ட போய் அந்த ஆறு பேர் பேசின போது சொன்னார்ல, ஏங்க அவங்களுக்கு தான் செல்வாக்கு, அவங்க வந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு பேசுகிறீங்க, அவங்க ஆதரவு நிலைப்பாட்டில் ஒரு கிளை செயலாளர் போனாங்களா, நம்ம கட்சியில் போட்ட நிர்வாகிகள் யாராவது போயிருக்காங்களா என்று சொன்னபோது அந்த மூத்த தலைவர் சொல்லியிருக்காரு, அண்ணே நீங்கள் சொல்கிறது நூறு சதவீதம் உண்மை, ஒரு நிர்வாகி கூட போல, ஆனால் வாக்காளர்கள் போயிட்டான், அந்த வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வர வேண்டிய நம்முடைய நிர்வாகிகள் படுத்துட்டான், சோர்ந்து போயிட்டான்.
ம். ம்.
எனவே தான் நாங்கள் ஒன்றிணையணும், அவர்களுக்கு வெற்றிக்கான அந்த வியூகத்தை வகுத்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கு.
ரைட்டு, ரைட்டு. இப்போ அது அதெல்லாம் உணர்ந்து தான் இந்த வேலைகள் நடக்குது. அதான் அப்படி பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமாகாது. நான் சொல்றேன்ல,
இப்போ இன்னொன்று ரொம்ப ரீ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, அந்த நேற்று அந்த வழக்கு முதலமைச்சர் பெயர்ல திட்டங்கள், அரசு திட்டங்கள் வந்து கூடாது அப்படின்னு சொல்லி அதிமுகவை சேர்ந்த எம்பி திரு சி வி சண்முகம் வழக்கை தொடர்றாரு. அது உயர்நீதிமன்றத்தில் தடை கொடுக்க, ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் போகின்ற பொழுது அதற்கு தடை நீக்கப்படுவதோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு பத்து லட்சம் ரூபா அபராதம் கொடுத்து விதித்து, நீங்கள் வந்து உங்கள் சண்டையெல்லாம் அரசியல் சண்டையெல்லாம் அந்த கோர்ட்டுக்கு கொண்டு வராதீங்கன்னு சொல்லி கண்டித்திருக்கிறார்கள். ஸோ இது உங்களுடைய பார்வை, இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இது கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாமோ திரு சி வி சண்முகம்?
இல்லை உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அவருடைய தீர்ப்புகளில் நாம் தலையிட வேண்டாம்.
இந்த மாதிரி. ம்.
ஆனாலும் கூட பொதுவெளிகள் இது தொடர்பான கருத்து பரிமாற்றம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது.
ம். ம். ம்.
மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி ஒரு முறை சொல்லியிருந்தார், செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு வந்த பொழுது இது வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பா அப்படின்னு அந்த நிலையிலிருந்தே நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
உயர்நீதிமன்றம் வந்து ஒரு அரசினுடைய திட்டங்களுக்கு மக்கள் வரிப்பணத்தால் உருவாகிற திட்டங்கள் கட்டிடங்களுக்கு உயிரோடு இருக்கிற தலைவர்கள் பெயர் வைக்கக்கூடாது அப்படின்னு மரியாதைக்குரிய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது ஒரு அரசாணை பிறப்பித்து, இன்னைக்கு நந்தனத்தில் பெரியார் மாளிகை இருக்குல்ல, அது வந்து கலைஞர் மாளிகைன்னு தான் பெயர் சூட்டப்பட்டது.
ம்.
எனவே உயிரோடு இருப்பவருடைய பெயர்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் ஒரு அரசாணையை பிறப்பித்து அது தொடர்பாக பல்வேறு கட்டடங்களில் இருந்த அந்த பெயர்கள் எல்லாமே நீக்கப்பட்டது. உயிரோடு இருப்பவர்கள் பெயர் வைக்க வேண்டும் என்றால் அந்த கட்டடத்திற்கான கட்டடத் தொகை அல்லது நன்கொடையா ஆ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பத்து லட்சம் நன்கொடை கொடுத்துருந்தாங்கன்னா அதை வைக்கலாம்.
ம். அவருடைய பங்களிப்பு இருக்கணும். Right sir.
அப்படி இல்லாத பட்சத்தில் பொது அரசின் சார்பாக கட்டப்படுகிற பொது நிறுவனங்களுக்கு பெயர் கூடாது அப்படிங்கிறது. ஸோ அந்த நிலைப்பாட்டில் திரு சி வி சண்முகம் ஏற்கனவே சட்ட அமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார், சிறந்த வழக்கறிஞரும் கூட.
ம். ம்.
அப்போ உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குது அப்படின்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் என்ன மாதிரி பார்த்துருக்குன்னா, ஒரு அரசனுடைய கொள்கை முடிவை அரசாங்கம் எடுத்துருச்சுன்னா அதில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது.
ம். ம்.
சட்டமன்றத்திற்கு ஒரு தனி இறையாண்மை இருக்கிறது, நீதிமன்றத்திற்கு வந்து ஒரு தனி இறையாண்மை இருக்கிறது. எனவே சட்டமன்றத்தில் அவங்க அமைச்சரவை கூடி ஒரு முடிவெடுத்து பண்ணுற விஷயத்தில் நாங்கள் தலையிட முடியாது என்கிற பார்வையோடு தான் இந்த இவருடைய சி வி சண்முகம் முடிவு வச்சு.
இல்லை, நீங்க அந்த வாதத்தை முழுமையா பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்றாங்க, இதே ஆட்சி காலத்துல அதிமுக ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்துல அவருடைய தலைவியினுடைய பேரை எல்லா திட்டங்களுக்கும் வச்சிருக்காங்க. அந்த பேரை வந்து நாங்கள் வந்து நாங்களும் அதற்கு முன்பு நடந்திருக்கு, அதற்கு முந்தைய ஆட்சி காலகட்டத்திலேயே நடந்திருக்கு, அதனுடைய தொடர்ச்சி தான் அது. நாங்க ஏதோ புதுசா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி திட்டங்களை வந்து கொண்டு போகல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறோம். அதுல நியாயம் தானே?
அதில் இந்த அம்மா என்றாலே செல்வி ஜெயலலிதா தான் அப்படிங்கிற ஒரு பொது பார்வை இருக்குல்ல, அதுதான்.
ஆஹ் அது உண்மைதானே?
இல் அது ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
இல்ல சார், நீங்க ரொம்ப வெளிப்படையா நீங்க பேசுனீங்கன்னா அம்மான்னு அந்த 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 நேம் வந்து பிராண்ட் பண்றதுக்காகத்தானே எல்லா திட்டங்களுக்கும். நீங்க மினி கிளினிக் சொன்னாங்க, அம்மா மருந்தகம், அம்மா உணவகம், எல்லாமே ஒரு அந்த நேமை வந்து பண்ணுகின்ற பொழுது அப்போ அதே தானே அதுல ஒரு அரசியல் நோக்கம் அல்லது அதுல ஒரு வாக்கு சேகரிக்கணும் அல்லது ஒரு வாக்கு அரசியல் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப இதுலயும் வாக்கு அரசியல் இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அதை செய்தவர்கள் இதை கேட்கறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்கிற மாதிரி தானே மக்கள் பார்ப்பாங்க.
நான் நான் இன்னொன்று நான் இன்னொன்று கேட்குறேன்.
ம்.
அடிக்கடி பெரிய பெரிய ஹோர்டிங்ஸ் பார்க்கலாம், அம்மா சென்னை வருகிறார், அம்மா உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்னு.
ம். ம்.
எந்த அம்மா?
ம்.
அமிர்தானந்தமயி.
ம்.
பார்த்துருக்கீங்களா?
ம்.
மேல்மருவத்தூரில் ஒரு அம்மா இருந்தார் தெரியுமா?
சார், எல்லாமே இருக்கு சார்.
ஏங்க நான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
நான் சொல்றது வந்து திட்டங்கள், அரசினுடைய அரசினுடைய திட்டங்கள் சார்.
ஆமாம் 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 அந்த அம்மான்னு அந்த அம்மான்னு நினச்சிட்டு போயிடுங்களேன்.
அரசு அரசு ம்.
இன்றைக்கு இன்றைய தலைமுறைக்கு அம்மா என்றால் செல்வி ஜெயலலிதாங்கிறது பதிஞ்சிருச்சு.
ம். அதை தான் சொல்றேன்.
இன்னொரு இன்னொரு ஐம்பது நூறு ஆண்டு இப்போ அம்மா திட்டத்தெல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
ம்.
அம்மா குடிநீர் போயிடுச்சு, அம்மா மருந்தகம் போயிடுச்சு, அம்மா சிமெண்ட் போயிடுச்சு, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. அம்மா குழந்தைகள் நலப்பட்ட எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க.
அம்மா உணவு மட்டும் அம்மா உணவு மட்டும் இருக்கு.
இருக்கு அது பாதி கூட அது ஊசலாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு.
அது அதுவும் பேரளவில்.
எனவே அது போயிடுச்சு காலப்போக்கில், அதையும் காலி பண்ணிடுவாங்க, அது வேறு விஷயம்.
ம். ம். ம்.
இன்னும் ஒரு ஐம்பது நூறு வருஷம் கழிச்சு இந்த ஸ்கீம் அம்மா ஸ்கீம்னு வர்றபோது ஜெயலலிதா நிற்பாங்க இல்லை.
ம். ம்.
எனவே நான் என்ன கேட்குறேன்னா, அரசியல் ரீதியானது தான் இது.
ம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு தலைவணங்கும், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
என்ன ஒரு வேதனைக்குரிய விஷயம்னா, இந்த இது வந்து செல்லுபடியாகாது, ரத்து செய்கிறோம், அதை விட்டுடலாம். பத்து லட்சம் ரூபாய் அபராதங்கிறது ஒரு மிதமிஞ்சிய அளவில் இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னா பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பொதுநல வழக்குகள் போகும், அது நேரத்தை வீணடிக்குது.
ம்.
எனவே இது மாதிரி செய்யாதீங்கன்னு ஒரு எச்சரிக்கையோட தள்ளுபடி பண்ணிடுவாங்க.
ம்.
அது மாதிரி உயர்நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம், உயர்நீதிமன்ற தீர்ப்பை தள்ளுபடி செய்கிறோம், இந்த மனு ஏற்கத்தக்கதில்லை, சிபி சண்முகம் மனு ஏற்கத்தக்கதில்லை, தள்ளி விட்டுருங்களேன்.
ம். ம்.
பத்து லட்சம் ரூபா அபராதங்கிறதா என்ன நோக்கம் அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல.
ம். ம்.
இதுதான் நான் சொல்ல வர்றது.
ம்.
நீங்கள் மரியாதைக்குரிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருந்த பொன்முடி விஷயமாகட்டும், துரைமுருகன் விஷயமாகட்டும், செந்தில் பாலாஜி விஷயமாகட்டும், உயர்நீதிமன்றத்தில் இங்கு தண்டனை கிடைக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்திலிருந்து வெளியில் வர்றாங்கன்னா பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறதுங்க மட்டும் நான் பதிவு பண்ணேன்.
ம். ஸோ அதான் இது அப்படிதான் எனக்கு.
அதுதான் நான் தொடக்கத்தில் கலைஞர் உதாரணம் சொன்னேன், அதுதான்.
ம். இதுக்கு மேலே அது ரொம்ப விரிவாக பேசணும்.
வேண்டாம், அது வேண்டாம் வேண்டாம்.
நன்றி.
நன்றி.